ভক্ত போதந்திலோகாणामம் தம் நமமி பிரகஸ்பதி ஸ்வாஹிமகுலம் ருணா லாபம் दैत्यानां பரமகுருர் சர்வ சாஸ்திர ப்ரதகாரம் தார்கவம் ருணா மாம்யகம் ஸ்வாஹிலீலா லீலா ஜனசபா வாசம் ரவிபுตรம் மேமாக்ரஜம் தாயா மார்த்தாണ്ഡ ஸம்போதம் தம் நமமி ஜனீஸ்வரம் ஸ்வாஹ

Be down.

ாய ஸ்வ ாய் சிம்ம வதனே மகாவதே மகாலய

அத்தோயம் தைகே பூர்ணா முடித்திருக்காங்க காலாக் உதராய நேரகண்டா மத்தியாயம் ஓம் நம

यत्र मय संता देवाः सदा धर्माणि प्रथमान्याशन्ने देहनागं परिमाण तदन्ते यत्र भूतेनाज्ञा तन्दि देवाः मुखारिम्मे अध्वजं ब्रह्मत्वया मावान्यानी आभागला सामल हलिनाले निरोदनादि भण्डर भगण्डक तेनोताद विकेषकं गमचारा पञ्चपुटी मुत्रांस रस्यात अज्ञं तस्वाः विधि भलीं प्रदायः ओहुने भो भा ब्रह्मनिस्महा कश्मे वोम्भा मुख्य सहा कश्मे वोम्भा मुख्य सहा उधरे वोम्भा इस तराई सहा मुन्ना बच्चे वोम्भा मन्था यस सहा अधों में कराय वोम्भा मज़रा दिक्या यस सहा अन्यं लत्ता अन्यं लत्ता लत्ता हा आचार यस क्या हा उत्तम नमस्तान अभिवास यगा ாயமேவாண்டாய <laughs> மஞ்சாயம் <laughs> <laughs> ாயம்லானஹாய கத்தூரி திருமதி

ோத்திரம்ப்ப <laughs> ते महाविड विद्रेमराय महावाय त्रिमकाय तृपण श्रिलाय का वृक्षा नीलकंठा मृत्युदयाय धर्मेशय जवाय श्रीमन देवाय नम i <laughs> they

கவி சம்பந்த பெருமா திருப்பிகள் போற்றி போற்றி திருநாமக்கர சுவாமி அவர்கள் தேவீவ

ગઈ સમ

முருக பெருமான் வளம் வாங்கிட்டார் எல்லாம் அம்பாட்ட தவம் பண்ணி வளம் வாங்கி அவருடைய இடப்பாக பெற்றுக் கொண்டார்கள் மகாவீட்டு சிவ பூஜை பண்ணாரு அவருடைய சக்கராயத்தை பெற்றுக்கொண்டார் தவம் செய்து அவரிடம் உடைப்பு தொழிலை அந்த வரத்தை வாங்கி கொண்டார் இந்திரனுக்கு இந்திர பதவி குபேரனுக்கு புரி நமக்கு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் வளம் கொடுத்து பதவி கொடுத்து செல்லாமல் அவருக்கு மேலான ஒரு தெய்வம் இல்லை நம்ம திருமூல சொல்றாரு ஒக்கும் தெய்வம் தேரியனும் இல்லை அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை கலந்தென்று பொன்னொடி மின்னும் தபன தலைமுடி தாமரையானையும் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னி பாய்ந்தவரு திருமணம் அவர் தான் ரொம்ப பழமையான அவர் அவர் சொல்றாரு சிவபெருமானுக்கு சமானமா யாரும் கிடையாது அது போல அப்பாமி சொல்றாருக்கும் மேல அவரு எல்லாருக்கும் மேலானவர் அப்படிங்கிற சுந்தர அவருக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை சுந்தரபூர் சுவாமிகள் அவருக்கு சம அவர் அப்படிங்கிறாரு நம்ம மாணிக்கவார் சுவாமிகள் அப்படி இந்திரன் சிவபூஜை வந்தது நம்ம மத கைலாவலம் வழிபட்டு பிரம்மகர்த்தி தோற்றம் நீங்கிறது நம்ம மத கருங்குவிக்கு ஒரு சுவாமி உபதேசம் பண்ணாரு மதர் சொப்பனிய பெருமன் நாளைக்கு மோற்றம் கொடுத்தாரு மதர் சொப்பநாதர் யானையும் வழிபட்டது திருவானை காவல் திரந்தி யானை பாம்பு வழிபட்டது காலகரிசி காலனா பாம்புனா ஜிலந்தி ஹஸ்தினா யானை மூணு வழிபட்டது காலகர்த்தி நன்றி வழிபட்டம் திருவிசை நல்லூர் எறும்பு வழிபட்டது திரு எருபியூர் ஈ வழிபட்டது மலை நவக்கிரகங்கள் ஒன்பது பேருக்கும் சொல்லு நோய் குத்தரவம் வந்து அந்த நோக்கம் போனதுக்கு நோய் போனதுக்கு தபம் பண்ணபோது திருமங்கல குடி இந்த ஒன்பது நவக்கிரங்கள் அந்த பூஜை பண்ணது பிரம்ம சிவ பூஜை பண்ணது நம்ம திரு பிரம்மபுரம் என்ற சீர்காழி மகாவிஷ்ணு வழிபட்டது திருமார்பூர் தெருவேலி மலையை தெருவேலிமலையில ஆயிரம் தாமரை வச்சு அர்ச்சனை வந்தாரு மகாவிஷ்ணு சாமி ஒரு பூவை மறுத்துட்டாரு சகஸ்கிராம ஆயிரம் மந்திரம் இருக்கணும் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பூ மந்திரம் காய்கறி ஒரு பூ குறையுது அவர் நினைச்சாரு நம்ம நம்ம கண்ணை வந்து தாமரைன்னு சொல்றாங்க நமக்கு தாமரை கண்ணன்னு பேரு நம்ம பூஜையில போய் எழுத்துட்டு போய் ஒரு பூ கொண்டு கூடாது அதனால அவர் கண்ணையே எடுத்து வச்சு பூஜை வரணும்னு பண்ணிட்டாரு முகமுதல்ல கண்ணு பூஜை பண்ண யாரு மகாவிஷ்ணு அந்த பூஜை நம்பி பெற்றவன சிவருமான் காட்டி கொடுத்தார் மகாவிஷ்ணும் என்ன வேணும்னா நீங்க தனமாரம் பண்ண சக்கர எடுத்த கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டார் இல்லை கோர் கொடுத்தார் அப்ப மகாவிஷ்ணுக்கு சக்கரை கொடுத்தது யாரு நம்ம சிவபெருமான் அப்படி எல்லாருக்குமே எல்லாத்தையும் தன்னது அவரு அப்படி யார்ட்டையும் போய் எதுவும் கேட்கறது இல்லை அம்பா பண்ணாங்க ஏழாவது கௌரி விரதம் கேள்விப்பட்டிருக்கீங்க அது என்னைக்கு வருது தீபாவளி அன்னைக்கு வருது தீபாவளி அன்னைக்கு அம்பா ஜபம் பண்ணி அம்பா சுவாமி காட்சி கொடுத்தாரு சுவாமி என்ன வேணும் அம்பா என்ன வேணும்னு கேட்டாரு சுவாமி அம்பா சொன்னாங்க இப்படி மாதிரி உங்களுடைய இட சாகத்தை கொடுக்கு கரிவாரி கொடுத்தாரு பெண்ணுக்கு வந்து சம உரிமை கொடுத்து சம பங்கு கொடுத்து அந்த உயர்த்த காலத்தை கொடுத்தது முதல் முதல்ல சாமி தான் அப்படி அந்த காலத்துல வந்து பெண்களை ஆதிக்கம் உள்ளது வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முடிச்சு அவங்க வந்து வீட்டுக்குள்ள இருக்கணும் பேசக்கூடாது எதுவும் கேட்கக்கூடாது ஏதாவது அவங்க பார்த்து சிந்தியா சரி அப்படி இவங்களே சொல்லிடுவாங்க அவங்க தப்பாவோ ரைட்டோ ஏற்று பேச மாட்டாங்க அப்படியா காலத்தை பல ஆயிரம் வருஷத்துக்கு சாமி எப்படி சம பந்து கொடுத்தாரு அம்பாளுக்கு அப்படி எல்லாம் வந்த எப்பெருமான் விநாயகர் பெருமான் விநாயகர் பெருமானுக்கு என்ன வர வர கொடுத்தாரு என்ன போக நம்மளை சமுதாயம் பண்ணு அப்படின்னு அவருக்கு வர கொடுத்தார் மண் ஆயுதம் கொடுத்தாரு அப்படி முருக பெருமான் திரு பூஜை திரு விநாயகர் பெருமான் திரு பூஜை பண்ணது திருச்செங்காட்டம் முடிங்கிற ஊர் அந்த ஊர் யாரு வாழ்ந்த ஊரு பிள்ளையை கை சமைச்சு போட்டாரு சிறு சொல்றாரு அவரு வாழ்ந்த ஊரு அங்க விநாயகர் பெருமான் சிவனிக்கிறதுக்கு பூஜை பண்றாரு முருகப்பெருமான் சுரு பூஜை பண்றது நம்ம திருச்செந்தூர் அங்க கையில புத்தகம் வந்துட்டு அந்த உள்ள பஞ்சிங்க இருக்கு நீங்க போய் பார்த்துருக்கீங்க முருக பெருமானுக்கு பக்கத்துல அஞ்சு நீங்க இருக்கு அத வச்சு பூஜை பண்றாரு அதுக்கு முன்னாடி திரு செய்யுற உள்ள பூஜை பண்றாரு முருக பெருமான் கையாயிரத்து வராது தெற்கு வங்கி வராது சூழலுக்கு வர்றாரு

தாரகாபுரம் கொண்டாடுச்சு மலையே பொண்ணாச்சு சூரபிரமனு மகன் தானுபோவானு அமைச்சர் தர்மபோமான கோடிக்கணக்கான அப்புறம் கொண்டாடுச்சு எல்லா படையும் அறிஞ்சு போச்சு சூரபந்தம் தனியா நிற்க அப்ப அவங்க அம்மா மாயாவை கூப்பிட்டேன் நீ வா என்னுடைய எல்லா படையும் அறிஞ்சு போச்சு இப்போ எனக்கு எல்லாமே வரணும் அப்படின்னு சொல்றேன் அவர் பெரிய மாய வீட்டில கெடுத்தவர் கஞ்சீவி மலையின்னு ஒண்ணு இருக்கு அந்த மலையை போய் வந்தடன் சொல்லி அவன் தேர்தல பத்தி கட்டி இருக்கிற வர அந்த மலை வந்த உடனே இதுவரைக்கும் இறந்த போன அத்தம கோடி பேரு நின்றுச்சு நிக்கிறாங்க எப்படி இருக்கும் ஒவ்வொரு நாளா கொஞ்சம் கொஞ்சம் பேரா கொண்டு பல நாள் போரிச்சு இறந்து போனவங்க எல்லாரும் ஒரே நேரத்து கோடிக்கணக்காக எழுத்து நிக்கிறேன் அவன் தம்பி தாரகாசனே தம்பி சிங்கபோரா மந்திரி தர்மகோமன் மகே பானுகோமன் அத்தனை பேர் எழுத்து நிற்கிறாங்க இந்திரனுக்கு பய அலறி அடிச்சு போடுறேன் முடிய பண்ண இது என்ன கொடுமை எல்லாரும் செத்து போனது எல்லாம் எல்லாருமே ஒரே நேரமா என்ன செஞ்சுக்கிறாங்களே அப்படி அப்படியே பதறேன் முருக பெருமான் கொஞ்சம் கூட பயன்படல ஏன் முருக பெருமான் யாரு சிவபெருமான் தான் முருக பெருமான் அவருக்கு சிவபெருமானுக்கு எத்தனை முகம் ஈசானம் தத்புருஷம் அகோதம் வாமதேவம் சத்தியோஜா அஞ்சு முகம் அஞ்சு முகம் அதோட ஞானிகளுக்கு மட்டும் செய்யக்கூடிய அகோமுகம்

அப்பட பெருமான கொஞ்சம் கூட பயப்படாம சர்வ சம்பிரி விட்டாரு எடுத்து விட்ட பொண்ணு அத்தவர்களுக்கு ஒரு வினாடி கூடு எப்படி ஒரு வினாடியில எல்லாரையும் எடுத்துருந்தாங்களோ அதே வினாடியில அத்தவர்களையும் அப்போ பின்னாடி வர்றதுக்காக முன்னாடியே இந்த மலையை கொடுத்து நம்ம எல்லா எல்லாம் வந்து

வேண்ட முழுதும் தடுவோய் நான் எனக்கு என்ன வேணுங்கிறது நீ உனக்கு தெரியும் வேண்ட முழுதும் தடுவோய் நீ நான் என்ன வேணுமோ அதை முழுதாக்கி கொடுக்கக்கூடிய வேண்டும் அயன்மாவுக்கு அறியோய் உன்னை வேண்டி வேண்டி தவம் பண்ண பிரம்மாவுக்கு விஷ்ணு எல்லாம் கொடுத்த அயன்னா பிரம்மா மாறுனா மகாவிஷ்ணு வேண்டும் அயன்மாவுக்கு அறியோய் வேண்டி என்னை பணி கொண்டாய் என்ன வழியை வந்து ஆட்கொண்டாய் வேண்டும் வைத்து ஒன்ற உள்ளில் அதுவும் உண்மை பண்றேன் எனக்கு ஏதாவது வேணும்னா எனக்கு கேட்க தெரியாது ஏன் நான் ஞாபகம் இல்லாதவன் எனக்கு எது வேணும் எது வேணாம் என்று